ரெண்டாவது குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, மௌலுதுல நம்ம என்ன செய்கிறோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அழைக்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லா தஜ்அலு துஆ ரசூலி பைனக்கும் கதுஆஇ, உங்களில் சிலர் சிலரை அழைப்பதை போன்று உங்களுடைய ரசூலை அழைப்பதை நீங்கள் ஆக்கிக் கொள்ளாதீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். நீங்கள் மௌலுதர் ரசூல்லா யா ரசூல்லா அவளை அழைச்சிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்றது குற்றச்சாட்டு. நம்ம என்ன பதில் சொல்கிறோம்? ஏங்க, ரசூலுல்லாவை உறவு முறை சொல்லி தான் அழைக்கிறோம். யா ரசூல் அல்லா, யா ஹபீப் அல்லா, யா நூர் அல்லா அப்படின்னு தான் அழைக்கிறோம். அவங்களுக்குரிய அந்தஸ்தை, உறவு முறையை, அல்லாவுக்கும் அவர்களுக்கும் உள்ள தொடர்பை கவனித்து அதை நிஸ்பத் செஞ்சு தான் என்ன செய்கிறோம், அழைக்கிறோம் அப்படின்னு நம்ம பதில் சொல்கிறோம். இப்போ உடனே அடுத்து கேட்குறாங்க, இல்லையே ஒரு பைத்தில் வருதே, யா ஹபீபி யா முஹம்மத் பேரை சொல்லி அழைக்கிறீங்களே, முகமதேன்னு அழைக்கிறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறோம் அப்படின்னா, ஏங்க ஃபஸ்ட்டு பதில், இந்த இடத்துல யா ஹபீபி யா முஹம்மத் அப்படின்னா இந்த இடத்துல முஹம்மதுன்றது பேருன்னு வைக்காதீங்க, அது சிஃபத்துன்னு வைங்க, புகழப்படுபவரே அப்படின்னு அர்த்தம் அங்க. ஏன்னா அல்லாஹ் என்ன அர்த்தம், முஹம்மதுனா என்ன அர்த்தம் போட்டிருக்கு பாருங்க, மஹ்மூதுன் கர்ரத்தன் பஅத கர்ரத்தின், மஹ்மூதுன் மர்ரத்தன் பஅத மர்ரத்தின், இடைவிடாமல் தொடர்படியாக புகழப்பட்டு கொண்டே இருப்பவர்களே அப்படின்னு அர்த்தம். அப்படிதான் அர்த்தமே அப்படின்றோம். இது ஒரு பதில். சரி, நீங்க சொல்ற மாதிரியே யா பேருன்னு வச்சுக்கோங்க, என்ன தவறு இருக்கு? கஷ்டமான நேரத்திலே நபியின் பெயரை சொல்லி நாம் அந்த கஷ்டத்தை போக்கிக்கிறோம். இது இருக்கா? இருக்கு. உதாரணமாக திருமிதியில் வரக்கூடிய ஹதீஸ், திர்மிதி இப்னு மாஜால ஹாக்கிம்ல வரக்கூடிய ஹதீஸ். என்ன ஹதீஸ்? உஸ்மான் இப்னு ஹனீஃப் அப்படின்றவங்க அறிவிக்கிறாங்க. உஸ்மான் இப்னு ஹனீஃப் அவங்கள தொட்டு அறிவிக்கப்படுகிறது. இன்ன ரஜுலன், நிச்சயமாக ஒரு மனிதர். எப்படிப்பட்ட மனிதர்? ஃபரீருல் பசர்னு போட்டிருக்கு, தப்பா போட்டிருக்கு. லரீரல் பசர், பார்வை என்ன செய்யுது, குறைபாடு ஏற்பட்டிருக்கு ஒருத்தருக்கு. அவர் ரசூல்லாட்ட வர்றாரு. ஜா இல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல்லாட்ட வந்து சொல்றாரு, உதுஉல்லாஹ ஐயோ ஆஃபியனி, யார் ரசூல்லா என்ன செய்யுங்க, எனக்கு அல்லாட்ட எனக்காக என்ன செய்யுங்க, என்னுடைய ஆஃபியத்துக்காக துவா செய்யுங்க. இப்போ ரசூல்லா சொல்றாங்க, இன் ஷிஅத தஅவுது, நீங்க நாடினால் நான் என்ன செய்வேன், துவா செய்கிறேன். வ இன் ஷிஅத, நீங்கள் நாடினால் சபர்த்த, நீங்க பொறுமையாயிருங்க. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்க, இல்லை ரசூல்லா எனக்கு என்ன செய்யணும், துவா செய்யணும். அப்போ ரசூல்லா என்ன சொல்றாங்க, உது செய்ய சொல்றாங்க. அழகிய முறையில் உது செஞ்சுட்டு ரெண்டு ரக்கா தொழுதுட்டு ஒரு துவா ஓத கற்றுக் கொடுக்குறாங்க. ஒரு துவாவை, அந்த துவா கீழே போட்டிருக்கு பாருங்க, அல்லாஹும்ம யா அல்லாஹ் இன்னி அஸ்அலுக, உன்னிடத்திலே கேட்கின்றேன், வ அத்தவஜ்ஜஹு இலைக்க, உன்னின் பக்கம் முன்னோக்குகின்றேன், பி நபியிக்க நபியிர் ரஹ்மத்தி, எப்படிப்பட்ட நபியை கொண்டு பொருட்டால், ரஹ்மத்தான உன்னுடைய நபியை கொண்டு உன்னிடத்துல என்ன செய்யற, முன்னோக்கி நிற்கிறேன். யா முஹம்மத், எப்படி துவாலே ரசூலா எப்படி கற்றுக் கொடுக்குறாங்க? யா முஹம்மத், முஹம்மதே, இன்னி தவஜ்ஜஹத்து இலா ரப்பி, என்னுடைய இறைவனின் பக்கம் என்னுடைய ஹாஜத்திற்காக நான் முன்னோக்கி இருக்கிறேன். லி துக்குலாலி ஹாஜத்தி, என்னுடைய தேவை எனக்கு நிறைவேறுவதற்காக முகம்மதே இறைவனின் பக்கம் என்ன செஞ்சிட்டு இருக்கேன், முன்னோக்கி இருக்கிறேன். அல்லாஹும்ம ஷஃபிஅஹு ஃபிய்ய, யா அல்லாஹ் என்னுடைய இந்த ஹாஜத்துடைய விஷயத்திலே இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பரிந்துரையாக ஆக்குவாயாக அப்படின்னு துவா கற்றுக் கொடுக்குறாங்க. இப்போ என்ன செய்யுது இந்த இடத்துல ரசூல்லாவை என்ன கற்றுக் கொடுத்துருக்குறாங்க? யா முஹம்மது அப்படின்னு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இது என்னன்னா, நம்ம வந்து கண்ணிய குறைவுக்காக சொல்வதல்ல ஒழிய சொல்றதல்ல. யா முஹம்மதுன்ற அந்த பெயரை சொல்வதன் மூலமாக நம்முடைய அந்த கஷ்டம் சிரமங்கள் நீங்குவதற்காக பயன்படுத்த அந்த அந்த வார்த்தையை பயன்படுத்துகிற ஒழிய அது அந்த அர்த்தத்தில் அல்ல. இன்னும் சில ரிவாயத்தில் வருது, அல்ல அதபுல் முஃப்ரதுன்ற கிதாபில் வருது, இங்கே இல்லை. அல்ல அதபுல் முஃப்ரத் புகாரி இமாம் எழுதுனது, புகாரி இமாம் எழுதின ஹதீஸ் கிதாபில் அல்ல அதபுல் முஃப்ரத் ஒரு கிதாப் எழுதுனாங்க. அதில் வந்து கால் தூங்கிருச்சுன்னா, காலு அந்த மாதிரி அந்த ஆச்சுன்னா என்ன செய்யறதுன்ற ஒரு தலைப்பு. அதில் வந்து இப்னு உமர் ரலியல்லாஹு விஷயத்தில் வருது. அவங்களுக்கு அந்த மாதிரி ஆனோடனே என்ன செய்யுதுன்னு கேட்டப்போ அவங்கள்ட்ட சொன்னாங்களாம், உதுக்குர் அஹப்பன் நாசி இலைக்க, யாருக்கா கால் தூங்கிருச்சுன்னா என்ன செஞ்சாங்க, உங்களுக்கு மிகவும் பிரியமானவரை நீங்கள் என்ன செய்யுங்கள், நினைவு கூறுங்கள். அவங்க உடனே யா முஹம்மத் அப்படின்னு சொன்னாங்களாம். நவவி இமாம் என்ன செய்யறாங்க, அவங்க இதுல அல்ல அதுக்காரன்ற கிதாப்ல எழுதியிருக்கிறாங்க, கால் தூங்கிருச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னு எழுதும் போது இந்த ஹதீஸ் எடுத்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, இப்போ எழுதியிருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி பெயர் சொல்லி அழைப்பது என்பது அங்கு நோக்கம் அல்ல. அவர்கள் பெயரை உச்சரிப்பதன் மூலமாக நம் கஷ்டங்கள் துன்பங்கள் நீங்குவதுதான் நோக்கம் அப்படின்றத நம்ம இங்கே சொல்ல வர நம்முடைய நிலைப்பாடு. ஓகேவா? அப்போ அதனால வந்து யா முஹம்மது அப்படின்றது அவங்கள பேரை சொல்லி கூப்பிடணும் அப்படின்றது அங்கே என்ன கிடையாது, நோக்கம் கிடையாது. ஹதீஸ்லையும் ரசூல்லா இந்த துவால யா முஹம்மதுன்றதை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதில் சஹாபியுடைய அந்த அதபுல் முஃப்ரதில் வரக்கூடிய அந்த ரிவாயத்தில் அப்படி ஒரு வார்த்தை வருது அப்படின்றது நமக்கு தெரியுது.